Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பாக்கியா வந்து பயங்கரமாக வருத்தத்தில் போயிட்டு நேராக ராதிகா கிட்ட போயிட்டு மன்னிப்பு கேட்குறாங்க. நான் வந்து உங்களை காயப்படுத்தணுன்றதுக்காகலாம் இப்படி ஒரு விஷயத்த நான் பண்ணலை. எனக்கு வந்து என்னுடைய ஹோட்டலுக்கு நடந்த நியாயம் வந்து வேணும், அதுக்காக தான் நான் இப்படியெல்லாம் பண்ணனெல்லாம் சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணியும் வந்து பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்ட ராதிகா வந்து நான் பண்ண ரொம்ப பெரிய தப்பை இந்த ஊருக்கு வந்தது கோபியை பார்த்து ஜஸ்ட் ஹாய் பாய் சொல்லிட்டு போயிருந்தேன். என்ன மாதிரி ஒரு புத்திசாலி யாரும் கிடையாது. ஆனா அவர் வந்து சொன்ன வார்த்தையால நம்பி அவர் கூட சேர்ந்து நான் வந்து கல்யாணம் பண்ணி உன்னுடைய வாழ்க்கையை அழிச்சு இதெல்லாம் எனக்கு தேவையானெல்லாம் சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணி வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. சரி, நடந்தது நடந்து முடிஞ்சு போச்சு, இனி மாற்ற முடியாது. ஆனா உங்களுடைய புருஷனுக்கு நான் தண்டனை வாங்கி கொடுக்காம விட மாட்டேன், அவருக்கு கண்டிப்பா நான் தண்டனை வாங்கி கொடுத்தே தீருவேன் எல்லாம் வந்து பாக்கியா சொல்றாங்க. இதை கேட்ட ராதிகா, நீ என்னுடைய புருஷனுக்கு என்ன தண்டனை வாங்கி கொடுத்தாலும் எனக்கு அதை பத்தி எந்த கவலையும் கிடையாது. நீ தாராளமா அவருக்கு என்ன தண்டனை வாங்கி கொடுக்கணுமோ வாங்கி கொடுத்துக்கோ, ஏன்னா நானே அவரை வந்து விட்டு பிரிய போறேன்னு சொல்லிட்டு ராதிகா சொல்றாங்க. உடனே பாக்கியா, இது உங்க குடும்ப விஷயம், இதுல வந்து நீங்க எனக்கு எதுக்காக சொல்றீங்க, நீங்க எதுவும் என்கிட்ட சொல்ல வேண்டாம், உங்களுக்கு என்ன செய்யணும்னு தோணுதோ அதை நீங்க தாராளமா செஞ்சுக்கோங்க, ஆனா இதுக்கு எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாதுன்னு சொல்லிட்டு பாக்கியா வந்து ராதிகா கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.